Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். பிக் பாஸ் சீசன் செவன் கடந்த நூறு நாட்களுக்கு மேலே நடந்துக்கிட்டு இருந்த இந்த புகழ்பெற்ற இந்த நிகழ்ச்சி ஒரு வழியாக இன்றோடு முடிவுக்கு வந்துருச்சு. இந்த நிகழ்ச்சியில் யார் வெற்றியாளர், அதற்கு அடுத்தடுத்த இரண்டு இடங்களை பிடித்தவர்கள் யார் என்பதெல்லாம் இந்நேரம் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இந்த போட்டியில் முதலிடம் பிடித்திருப்பவர் அர்ச்சனா. அவர் தான் பிக் பாஸ் டைட்டில் வின்னர். அவருக்கு அடுத்த இடத்தில் மணி என்கிற அந்த மணிச்சந்திரா அந்த இளைஞரும், அவருக்கு அடுத்த இடத்தில் மாயாவும் தேர்வாகியிருக்காங்க. கடைசி நாளான இன்று இந்த ஞாயிற்றுக்கிழமை போகி பண்டிகை அன்னைக்கு இரண்டு பேர் வெளியேற்றப்பட்டார்கள். அதில் ஒருத்தர் வந்து விஷ்ணு விஜய், இன்னொருத்தர் தினேஷ். இந்த டைட்டில் வின்னராக அர்ச்சனாவுக்கு ஏதாவது தகுதி இருக்கா, அல்லது எந்த அடிப்படையில் அர்ச்சனா டைட்டில் வின்னர் ஆனார் அப்படிங்கிற கேள்வி வந்து பலருக்கும் இருக்குது. ஏன்னா அவங்கள வந்து இந்த ஒரு இடத்துல யாருமே எதிர்பார்க்கல. குறிப்பாக வைல்டு கார்டு அப்படிங்கிற அந்த அதிரடி நுழைவாக உள்ளே வந்தவங்க அவங்க. வைல்டு கார்டு என்ட்ரியாக உள்ளே வந்த யாருமே இந்த ஆறு சீசன்லேயும் வந்து அந்த இறுதிப் போட்டிகளில் வந்ததாக நம்ம பார்க்கல. முதல் தடவை அர்ச்சனா வந்து இறுதி போ இறுதி சுற்றுக்கு வந்ததோடு மட்டும் இல்லாமல் அந்த கோப்பையும் வந்து அவங்க எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இதில் நிறைய கேம் இருக்குது, இதில் நிறைய பாலிடிக்ஸ் இருக்குது, நிறைய பணம் விளையாடி இருக்குன்னுலாம் வெளியில் குற்றச்சாட்டுகள் பலமாக இருக்குது. அதுவும் குறிப்பாக ஒரு பெரிய பிஆர் டீம் வச்சு பணம் கொடுத்து வந்து ஓட்டுகளை வாங்கினாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டெல்லாம் இருக்குது அர்ச்சனா மேலே. அதே போல் மாயாவுக்கும் வந்து இந்த குற்றச்சாட்டு இருக்குது. ஏன்னா மாயா வந்து ஒவ்வொரு பல அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அந்த நேரடி ஒளிபரப்பு பார்த்தாங்க இல்லையா, அப்படி பார்த்தவங்க பல பேரும் வந்து மாயாவுக்கு வாக்களிக்கல அல்லது மாயாவுக்கு எதிராக தான் வாக்களித்தேன், ஆனால் எப்படி வந்து இந்த பொண்ணுக்கு இவ்வளோ ஓட்டு கிடைச்சிது அப்படின்னு வெளிப்படையாக குற்றம் சாட்டி இருந்தாங்க. அதனால் இந்த ஓட்டு போடுறது, அவங்களுக்கு அந்த பிஆர் வேலை பார்க்கறது, வெளியே ஏஜென்சியை ஏற்படுத்தி அவங்க மூலமாக ஓட்டு வாங்குறது, இப்படி நிறைய மால் பிராக்டிஸ் நடக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு போய்கிட்டு இருக்கு. இந்த சூழலில் தான் இவங்க முற்றிலும் எதிர்பார்க்காத மாதிரி இந்த மூணு பேரும் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. இந்த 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 சீசனில் வந்து ஓரளவுக்கு தகுதியுள்ள நபர், பிக் பாஸ் டைட்டில் வின் பண்ண ஓரளவு தகுதியுள்ள நபர் அப்படின்னு பார்த்தா அது தினேஷ் தான். இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஏன்னா அந்த மெச்சூரிட்டி, பேசுகிற விதத்தில் இருக்கிற ஒரு அந்த வார்த்தைகளை பயன்படுத்துகிற முறை, அதே போல் கமல்ஹாசன் கேள்வி கேட்டபோது அதற்காக அதற்கு அவர் பதில் சொன்ன விதம், இது எல்லாமே வந்து ஒரு கன்வின்சிங் வின்னராக வந்து அவரை நினைக்க வச்சது எல்லாரையுமே. ஆனால் அவருக்கு குறைந்த வாக்குகள் தான் கிடைச்சதா சொல்கிறாங்க. அதே போல் இந்த மணிச்சந்திரான்ற அந்த மணி, அவரே வந்து கடைசி அந்த இறுதி நிகழ்ச்சி அப்போ வந்து சொல்கிறாரு, நான் எல்லா வகையிலும் தகுதியானவன் தகுதியானவன் நான் எல்லா வகையிலும் இந்த வேலை செஞ்சேன் அந்த வேலை செஞ்சேன் அப்படின்லாம் வந்து சொல்கிறாரு. அப்படி என்ன தகுதி அவருக்கு இருந்தது? இந்த நூறு நாள் அவர் என்ன வேலை பார்த்தாரு? எந்த வகையில் அவர் என்டர்டெயின் பண்ணாரு? ஒன்றுமே புரியல. ஏன்னா எந்த பக்கமும் வந்து அவர் ரொம்ப சேஃபாக வந்து விளையாடின ஆட்கள் அவரும் ஒருத்தர். ஒன்றும் தெரியாத அப்பாவி மாதிரியே அப்படியே நடந்துக்கிட்டு பண்ணுற எல்லா சிலுமிஷலையும் பண்ணிட்டு ஒரு முற்றிலும் வந்து ஒரு விஷமத்தனமான ஒரு பையனாக தான் வந்து பார்வையாளர்களுக்கு அவர் தெரிஞ்சார். என்ன நான் இப்போ இந்த இந்த நிகழ்ச்சி பார்த்து நானும் கூட அப்படித்தான் நினைக்கிறேன். ஆனால் வந்து அவருக்கு என்ன அடிப்படையில் இவ்வளோ வாக்கு கிடைச்சிது, எதுக்காக அவரை இரண்டாவது இடத்துக்கு தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னு தெரியல. அடுத்து மாயா இந்த நூறு நூற்றி அஞ்சு நாளை வந்து ஒரு எபிசோடில் கூட, அதாவது ஒரு அத்தியாயத்தில் கூட வந்து பார்வையாளர்களை பொழுதுபோக்கு அப்படிங்கிற பேரில் எந்த வகையிலும் என்டர்டெயின் பண்ணாத ஒரு காம்படிட்டர்னா அது வந்து மாயா. ஏன்னா எல்லா வகையிலும் எரிச்சலூட்டிய ஒரு போட்டியாளர் அவர். பேசுகிற விதம், நடந்துக்கிற விதம், அவங்க அவரோட பாடி லாங்குவேஜ், அவர் காட்டுற அந்த அலட்சிய அந்த முகபாவம், இது எல்லாமே வந்து பார்க்குறவனோட பிபியை எகிற வச்சுது. எப்படா இது இந்த வீட்டை விட்டு ஒழியும் அப்படின்னு தான் எல்லாம் பார்த்துருந்தாங்க. ஆனால் கடைசி நாள் வரைக்கும் வந்து அந்த மாயாவை இழுத்துட்டு வந்துட்டாங்க. அதுவும் அதுக்கும் பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. அதன் பின்னணியிலும் பல சதிகள் நடந்ததா எல்லாரும் சொல்றாங்க. அடுத்து இன்னொரு போட்டியாளர் விஷ்ணு விஜய். அவர் வந்து டிக்கெட் டு ஃபினாலேன்னு சொல்லிட்டு ஆரம்பத்திலேயே இறுதிப் போட்டிக்கு டிக்கெட் வாங்கிட்டாரு. ஆனால் இறுதிப் போட்டி வரைக்கும் வந்து இறுதி நாள் வரைக்கும் வந்து கடைசியில் முதல்ல வெளியேறின நபர் அவர் தான். இந்த நான்கு ஐந்து பேரை தவிர இது அதுக்கு முன்ன வெளியேறியவர்கள் அல்லது அந்த போட்டியில கலந்துகிட்ட அந்த இருபத்தி மூணு பேர்ல பத்தொன்பது பேருமே வந்து எந்த வகையிலையும் யாரையுமே திருப்திப்படுத்தாத அல்லது பார்வையாளர்களை அதிகபட்சம் எரிச்சலூட்டக்கூடிய ஒரு போட்டியாளர்களாக தான் இருந்தாங்க. அதுலேயும் குறிப்பா இந்த விசித்ரா மாதிரியான போட்டியாளர்களெல்லாம் வந்து திரும்ப இந்த வீட்டில் பார்க்கக்கூடாதுன்ற அளவுக்கு வந்து அவங்க அவங்களுடைய நடவடிக்கைகள் வந்து அமைஞ்சு அமைஞ்சது. இந்த இறுதி நிகழ்ச்சியில கூட வந்து அவங்க டான்ஸ்ன்ற பேர்ல வந்து ஆடினதெல்லாம் வந்து ரொம்ப அநியாயம். இதெல்லாம் வந்து பார்க்குறவனுக்கு கொடுக்குற தண்டனை அப்படிதான் வந்து ஃபீல் பண்ண முடிஞ்சுது. மொத்தத்துல கடந்த ஆறு பிக் பாஸ் அந்த பருவத்தையும் நம்ம பார்த்துட்டோம். அந்த ஆறு பருவத்திலும் மிக மிக மோசமானதுன்னு சொன்னா இந்த பிக் பாஸ் சீசன் செவன் தான். இதுல கலந்துகிட்ட யாருமே வந்து நிறைவை தரல. எல்லாருமே அவர்களுடைய அந்த மன அழுக்குகளை வந்து முடிஞ்ச வரைக்கும் இந்த நிகழ்ச்சியில கொட்டினாங்க. அதைத்தான் பார்க்க முடிஞ்சுது. அவங்க அவங்களுடைய நல்ல பக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே வந்து நம்மளால சொல்ல முடியல. சாரி டு சே this, உண்மையாகவே வந்து இந்த இருபத்தி மூன்று போட்டியாளர்களுமே மிக மோசமானவர்களாகத்தான் என் பார்வையில் பட்டாங்க. அதனால வந்து இவங்களுக்கெல்லாம் நம்ம சாபம் விடுறோமா அப்படின்னு இல்லை.
ஒரு பொது ஒரு ஒரு பல கோடி பேர் பார்க்கிற ஒரு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு அதுல வந்து எந்த அளவு பக்குவம் இல்லாம இவங்க நடந்துக்கிட்டாங்கன்றத சொல்றதுக்கு தான் இதை நான் குறிப்பிடுறேன். இப்ப வெளியில போறாங்க, வெளியில போனா மட்டும் இவங்கெல்லாம் மாறிடுவாங்க, திருந்திடுவாங்க அப்படின்னு நம்புறதுக்கு நம்ம ஒன்றும் சின்ன பொண்ணு இல்லை. அவங்களுடைய இயல்பு அதுதான், அவங்க எங்க போனாலும் இப்படித்தான் இருப்பாங்க அப்படிங்கிறது மட்டும் நிச்சயமாயிடுச்சு. பொதுவாக பிக் பாஸ் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்ட இப்போ அல்லது அதில் வெற்றி பெற்ற யாரும் வந்து பெருசா அவங்க அவங்களுடைய துறையில வந்து அந்த ஒரு பிரகாசிச்சதே இல்லை. நீங்க இந்த ஆறு சீசன்லையும் பார்த்தாவே அது தெரியும். இந்த சீசன்ல பங்கேற்றவங்க இருபத்தி மூணு பேருமே வந்து மோசமானவர்களா வந்துட்டாங்க. அதனால இவங்க வெளியில போயிட்டு என்ன சாதிக்க போறாங்க, எப்படி வந்து இவங்க அந்தந்த துறையில வந்து இவங்களுடைய செயல்பாடு இருக்கும் அப்படிங்கறத வந்து நம்மால உணர முடியுது. ஸோ இந்த பிக் பாஸ் சீசன் செவனை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த வகையிலையும் நம்ம வாழ்த்து சொல்ல முடியாத ஒரு மனநிலையில தான் இருக்கோம். ஏன்னா இந்த நூறு நாளும் பார்த்து கோபத்துல கத்துனது, கோபத்துல திட்டினது, அதெல்லாம் வந்து அதை அதெல்லாம் வந்து கண் முன்னாடி வந்து போகுது. அதனால இந்த பிக் பாஸ் சீசன் செவனுக்கு என்னை பொறுத்தவரை ஆழ்ந்த அனுதாபங்களை தான் தெரிவிக்க முடியும். சீசன் எயிட்லயாவது வந்து நல்ல போட்டியாளர்கள், நல்ல போட்டியாளர்கள்னா இவங்களை பார்த்தா பார்க்கறவங்க ஏதாவது ஒரு வகையிலையாவது வந்து திருந்தணும் அல்லது கத்துக்கணும். ஏதோ ஒரு வகையில பாடுறா, எவ்வளவு அருமையா வராங்க அவங்க, எவ்வளவு அருமையான போட்டியாளராக இருக்கு, எவ்வளவு நல்ல தன்மை அவங்க கிட்ட இருக்கு, நம்ம கிட்ட அது இல்லையே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஏதாவது ஒரு விஷயமாவது வந்து அவங்க கிட்ட இருக்கணும். அந்த மாதிரியான நபர்களை, அந்த மாதிரியான பிரபலங்களை இந்த நிகழ்ச்சிக்கு கொண்டு வந்தாக்க நல்லது. அதே மாதிரி கமல் சார், உங்களுக்கு ஒரு ரிக்வஸ்ட் என்னன்னா, நீங்க அதிகபட்ச நடுநிலையாளராக தான் இந்த ஆறு பருவத்துல வந்து உங்களை எல்லாரும் பார்த்தாங்க. பல இந்த ஆறு பருவத்திலுமே உங்களுக்கு புது ரசிகர்கள் கிடைச்சது இந்த பிக் பாஸால தான். இந்த புது ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நீ இந்த புத்தக பரிந்துரை அப்படிங்கிறது ஒரு பக்கம், எந்த போட்டியாக இருந்தாலும் லெஃப்ட் ரைட் நீங்க வாங்கிருவீங்க அப்படின்ற நம்பிக்கை அவங்களுக்கு இருந்தது. எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் கமல் சார் முன்னாடி வரணும்னா பயப்படுவாங்க. ஏன்னா கமல் சார் வந்து அவ்வளவு ஆனஸ்டானவர். அவங்க எந்த தப்பு செஞ்சாலும் குறும்படம் போட்டு காட்டி அவங்கள காலி பண்ணிருவாரு அப்படின்ற பயம் வந்து அத்தனை பேருக்கும் இருந்தது. எல்லா பார்வையாளர்களும் வந்து அதை உங்ககிட்ட இருந்து எதிர்பார்த்தாங்க. இந்த போட்டியிலும் அப்படித்தான், இந்த பருவத்துல நீங்க அப்படித்தான் நடந்துப்பீங்கன்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனா இதுல முதல் முறையா நீங்க அதை தவற விட்டுட்டீங்க. அடுத்த பருவத்தில் அந்த பழைய கமலை நாங்க எதிர்பார்க்கிறோம்.